ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் 9 2024, இன்று திங்கள். சரி, இன்றைக்கு தினமலரில் வந்திருக்கின்ற இந்த குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. அந்த புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. மதுரையில் பாயும் நதி. இது உலகத்துக்கே தெரியும்பா, வைகை நதி. வைகை வயல் ஆரம்பிக்குது. 1 மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். ப்ராவிடென்ட் ஃபண்ட் என்பது வருங்கால டேஸ். இது வருங்கால வைப்பு நிதி சொல்லுவாங்கடா, அதுதான் அது ப்ராவிடென்ட் ஃபண்டு. வயல் ஆரம்பிக்குது, வைப்பு நிதின்னு போட்டுடலாம், நிதி. பூல ஆரம்பிக்குது. 6 இடமிருந்து வலம். கங்கை காவிரியை டேஸ் நதிகளாக கருதுவது நம் மரபு. புனித நதிகளாக 4 எழுத்துல போடணும் அப்படின்னா வந்து புண்ணிய நதிகளாகவும் போட்டுடலாம். புண்ணிய நதிகளாக கருதுவது நம் மரபு. 2 மேலிருந்து கீழ் ஏ இருக்குது நடுவில், பெரிய வார்த்தை ஒன்று. இது என்னன்னு பார்க்கலாம். 3 6 9 எழுத்து வார்த்தை என்னன்னு பார்க்கலாமா? 2 மேலிருந்து கீழ். விமான டேஸ் விமானங்கள் புறப்படும். விமான டேஸ் விமானங்கள் புறப்படுமா? இது விமான நிலையத்திலிருந்து விமானங்கள் புறப்படும்னு சொல்ல வராங்கன்னு நினைக்கிறேன். ஏ இருக்குது, நிலைய சரியாக இருக்கும். நிலையத்திலிருந்து நிலைய தீ, இந்த தீயான்னு மட்டும் பார்த்துடலாம். 9 இடமிருந்து வலம். விருந்தினர், விருந்தினருக்கு இன்னொரு பேர் என்னது? தீ வர மாதிரி அதிதி. அதிதி தேவோ பவ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வடமொழி சொல். அதிதி என்றால் விருந்தினர் என்று பொருள். அதிதி தேவோ பவ அப்படின்னா தேவோன்னா வந்து அதிதினா விருந்தினர்கள் வந்து கடவுளுக்கு சமமாக, அதான் அதிதி தேவோ பவ. சரி, ஏன் தீன்னு வந்துருச்சு. இது அப்போ வந்து நிலையத்தில் இருந்து தான் சொல்ல வராங்க. விமானம் 2 விமான டேஸ் விமானங்கள் புறப்படும். விமான நிலையத்திலிருந்து விமானங்கள் புறப்படும். நிலையத்தில் போட்டுடலாம், நிலையத்திலிருந்து. சரி, அப்படியே இது பார்த்துடலாமா? 13 இடமிருந்து வலம். ரூல முடியுது. வாலிப டேஸ் கலைந்துள்ளது. என்ன சொல்ல வராங்க? வாலிப டேஸ் கலைந்துள்ளதா? இது வாலிப வயசு அப்படின்னு வரல வடிவேலு. இது இம்ல முடியுது. என்ன சொல்ல வராங்க? ரூ இருக்குது, இம் இருக்குது. வாலிப பருவமா? வாலிப பருவம் கலைந்திருக்கின்ற வார்த்தை இது. அப்போ வந்து ரூ, இது கடைசி எழுத்து இம்ல முடியுதுன்னு கொடுத்துருக்காங்க அவங்களே. பருவம் கலைந்திருக்கின்றதுன்னு நினைக்கிறேன். இது பாவான் மட்டும் பார்த்துறேன். 11 மேலிருந்து கீழ். டேஸ் ஆவளி என்பதுதான் தீபாவளி என்று ஆனது. தீப ஆவளி, தீப ஆவலி தான் தீபாவளி என்றானது. ப ரு இம்னு இருக்குது. அப்போ வந்து 13 வாலிப ப, வாலிப ப டம் ப இம் கலைந்துள்ளது. வாலிப பருவம் கலைந்திருக்கின்ற வார்த்தை ப ரு வ போட்டுடுறேன். பருவம் கலைந்திருக்கின்றது. அப்படி இங்கே போயிடலாமா? 19 இடமிருந்து வலம் தூள முடியுது. மட்கும் எதிர்சொல் தூணு முடிஞ்சிருச்சு. மட்கும் எதிர்சொல்னது மட்கும் செழிக்கும் மட்கும் மக்காது மயிற்காது மக்கும் மக்காது காவான்னு பார்த்துடலாம். 20 மேலிருந்து கீழ் எதுவும் இல்லை, எதுவுமே இல்லை. ரெண்டு இடத்துல சொல்லணும்னா காலி தான். காலி காதுன்னு வந்துருச்சு. அந்த காது வந்து மக்காது. 19 மட்கும் எதிர்சொல் மட்காது போட்டுடலாம். மட்காது. சரி, 16 மேலிருந்து கீழ் மே இருக்குது நடுவில். தசாவதாரங்களில் ஐந்தாவது டேஸ் அவதாரம். ஐந்தாவது அவதாரம் வந்து வாமன அவதாரம் தான். முதன்முறையாக ஒரு முழுமையான மனித அவதாரம் வாமன அவதாரம். முதல்ல கடல்ல இருந்து ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா, அப்புறம் வந்து கடலுக்கும் தரைக்கும் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்புறம் தரையிலே இருக்கிற மாதிரி மிருக அவதாரம், அப்புறம் வாமன அவதாரம் வரும். இது ஐந்தாவது. அடுத்தது இங்கே போயிடலாம். 2 இடமிருந்து வலம் நீல ஆரம்பிக்குது. ஒரு மணிக்கு 60 டேஸ், ஒரு மணிக்கு 60 நிமிடங்கள். 3 மேலிருந்து கீழ் டேல ஆரம்பிக்குது. கரும்பலகையில் எழுதியதை அழிக்க பயன்படுவது டேல ஆரம்பிக்குது. டஸ்டர் தான். திரும்ப டேல ஆரம்பிக்குது. 7 இடமிருந்து வலம். சிரியா நாட்டின் தலைநகர். சிரியா நாட்டின் தலைநகர் டமாஸ்கஸ். இப்போ செய்தித்தாளில் நிறைய வந்துட்டு இருக்குது, பார்த்துருப்பீங்க. டமாஸ்கஸ். அங்கே சிரியா நாட்டு அதிபர் வந்து ஓடி போயிட்டார், ரஷ்யாவுக்கு ஓடிட்டார் அப்படிங்கிறாங்க தப்பிச்சு. உள்நாட்டு புரட்சி, அல் கொய்தா தீவிரவாத இயக்கத்துக்கு கூட வந்து சம்பந்தம் உள்ள உள்நாட்டு ஒரு புரட்சி இயக்கம் வந்து புரட்சி பண்ணி நாட்டை கைப்பற்றிடுச்சு இப்போ. ஸோ அதோட அதிபர் இப்போ வந்து பக்கத்து நாடுனால ஆதரவு நாடான ரஷ்யாவுக்கு ஓடி போயிட்டார். சரி, க ஈசுன்னு இருக்குது. அது என்ன கஸ் அப்படின்னு பார்க்கலாம். 4 மேலிருந்து கீழ். ஸ்ரீரங்க மாஸ்டர் இணைப்பில் உள்ள ராகம். இந்த ரங்க மாஸ்டர் அதுக்குள்ளே வந்து ஒரு ராக பேர் ஒளிஞ்சிருக்குதுப்பா. என்ன சொல்கிறாங்கன்னா கமாஸ் அப்படின்னு ஒரு ராகம் இருக்குது. கமாஸ் இது வந்து கொஞ்சம் அந்த ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து உபயோகப்படக்கூடிய ராகம் இது. அந்த கமாஸ் தான் ஒளிஞ்சிருக்குது அதில். இங்கே 5 மேலிருந்து கீழ் இஸ்ன்னு இருக்குது. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு கடல் வழியை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் டாஸ்கோடாமா, வாஸ்கோ டோகாமா இவர்.
இது அவ்வளோ உண்மைலாம் கிடையாதுங்க. பார்த்திங்கன்னா வந்து ஆயிரக்கணக்கான வருஷம், 1000 வருடங்களுக்கு முன்பே வந்து பார்த்திங்கன்னா வந்து யவனர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து வணிகத்துக்காக வந்திருக்கிறாங்க. நம்ம வந்து சங்க இலக்கியங்களில் படிச்சிருப்போம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அகழ்வாராய்வில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க கிரேக்க நாட்டை சேர்ந்த நாணயங்கள் கிடச்சிருக்குது தமிழ்நாட்டிலேயே வந்து. அவங்களாம் வாஸ்கோடகாமா வர்றதுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுக்கு வந்து கப்பலில் வந்து வர்த்தகம் செய்து கொண்டு போனார்கள். இங்கே வந்து மிளகு, ஏலக்காயெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு படிச்சிருப்போம். என்ன ஆச்சுன்னா வந்து அவங்க எல்லாமே வந்து கிரேக்க நாட்டிலேருந்து வந்தாங்க. அது எங்கே இருக்குதுன்னா பார்த்திங்கன்னா வந்து கிழக்கு ஐரோப்பிய நாடு. இந்த ஆள் வந்து வந்தது வந்து போர்த்துகீஸ்லேருந்து வந்தார், மேற்கு ஐரோப்பிய நாட்டிலேருந்து வந்தார். ஸோ அப்போ வந்து ஒரு கிளியரான கடல் ரூட்டு கிடையாது, கடல் எப்படி வந்துட்டு போகணுன்னு. இந்த ஆள் அப்படியே வந்து ஆஃப்ரிக்காவை போய் ஆஃப்ரிக்கா கீழே போய் சுற்றிட்டு அப்படியே மேலே வந்து கேரளாவில் வந்து கரையேறினார். அதனால தான் வந்து இவர் தான் கடலுக்கு வந்து ரூட்டு கண்டுபிடிச்சார் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது முற்காலத்திலே இருந்திருக்கு ஐரோப்பாவில். அது வந்து கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் தெரிஞ்சிருக்கு, மேற்கு ஐரோப்பிய நாடுலேருந்து வந்து தெரியல, இவரே கண்டுபிடிச்சி வந்திருக்கிறாரு. இவர் பெரிய ஹீரோ மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. பெரிய ஹீரோலாம் இல்லை, பயங்கரமான கொடூரன் இவன். இவன் வந்தது வந்து நம்ம நாட்டை வந்து எவ்வளோ பிடுங்க முடியுமோ திருடி பிடுங்கிட்டு போகலான்னு தான் வந்தார். அந்த ஆள் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்தது இவருக்கு வந்து. கேரளாவில் வந்து அவ்வளோ சுலபமாக இல்லை இவர் வந்து வந்தது வந்து. முதல்ல வணிகத்துக்காக தான் வரும், நட்புக்காக தான் வரும்ன்ட்டு வெள்ளைக்காரங்க மாதிரியே வந்தார், இந்த பிரிட்டிஷ்காரங்க மாதிரியே வந்து. அப்புறம் என்னாச்சுன்னா வந்து அங்கே வந்து நம்ம கேரளாவுக்கும் அரேபிய நாடுகளுக்கும் வந்து ரொம்ப நூற்றாண்டுகளாக வர்த்தக தொடர்பு இருக்குது. அரேபியன் சீக்கு அந்த பக்கம் அவங்க இருக்காங்க. அதெல்லாம் வந்து கட் பண்ணி கெடுக்க ஆரம்பித்தார். அங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து அப்போவுமே வந்து இஸ்லாமிய மதத்துக்கு மாறி இருந்தாங்க. கேரளாவில் கோழிக்கோடு அந்த பகுதியிலலாம் வந்து அவங்க வந்து வர்த்தகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட வர்த்தகத்தை மொத்தமாக வந்து தடுத்தார். எங்கள் கிட்ட மட்டும்தான் வந்து கப்பல், எங்கள் கப்பல் மட்டும்தான் போகணும் கடலில், நாங்கள் மட்டும் தான் வர்த்தகம் பண்ணுவோம், வேறு யாரும் பண்ணக்கூடாது, அரேபியர்களுக்கு விற்கக்கூடாதுன்னு தடுத்து இவங்களோட வாழ்வாதாரத்தெல்லாம் பாதிக்க ஆரம்பித்தார். அதனால் நிறைய போராட்டங்கள், சண்டையெல்லாம் வந்துச்சு. கடலில் ஹஜ் பயணத்துக்கு போன ஒரு கப்பலை குழந்தைகள், பெண்கள்லாம் இருந்தாங்க. அந்த காலத்தில் கேரளாவிலேருந்துலாம் போயிட்டு இருந்திருக்காங்க நூற்றாண்டுகளாக, பல நூற்றாண்டுகளாக. அதை அப்படியே வந்து தீயை வச்சு கொளுத்தினார். கிட்டத்தட்ட 400 பேர் இறந்து போயிட்டாங்க. அது வந்து காரணம் வந்து இவங்களெல்லாம் மிரட்டியாச்சுன்னா இந்த மாதிரி வந்து வர்த்தகம் பண்ண மாட்டாங்க நமக்கு எதிராக அப்படின்னு நினச்சி வர்த்தகத்துக்காக நிறைய கொடூரமான செயல்கள் செய்த ஆள் இவர். 8 மேலிருந்து கீழ் கேள ஆரம்பிக்குது. கல்வி டேஸ் அதிகமாகி வருவதால் ஏழை பெற்றோர் தவிக்கின்றனர். கல்வி க அதிகமாச்சாம்ப்பா. கல்வி என்ன க? கல்வி கடன், வட்டி, கல்வி கட்டணம், க இட்ட நயும் க டேவான்னு பார்த்துடலாம். 10 இடமிருந்து வலம். திருமாலின் வாகனம். திருமாலின் வாகனம் கருடன் தான். கருடாழ்வார், கருட பகவான், கருடன், கடன் வந்துடுச்சு. அப்போ கட்டணம் தான் அது. 8 மேலிருந்து கீழ் கல்வி டேஸ் அதிகமாகி வருவதால் ஏழை பெற்றோர் தவிக்கின்றனர். கட்டணம்.
10 மேலிருந்து கீழ் கேள ஆரம்பிக்குது. ஆவாரை தாங்கும் நிலம், இது திருக்குறள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. தன்னை தோன்றவங்களை கூட குத்தி தோன்றுகிறவர்களை கூட நிலம் வந்து பொறுமையாக ஏற்றுக்கொள்ளும். அது மாதிரி தம்மை இகழ்ச்சியாக பேசுகிறவர்களையும் பொறுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. 12 இடமிருந்து வலம் எள்ள முடியுது. நீரிலா நெற்றி டேஸ், நீரிலா நெற்றி பால். 12 மேலிருந்து கீழ் பால் ஆரம்பிக்குது. பிரான்ஸ் நாட்டின் தலைநகர் பாரிஸ். இன்றைக்கி என்ன 2 தலைநகர் கேட்டாங்க, டமாஸ்கஸ் கேட்டாங்க சரியா, இங்கே பாரிஸ் வந்துருச்சு. அடுத்து என்ன கேட்குறாங்க பார்க்கலாம். 17 இடமிருந்து வலம் நிறுத்து ஆங்கிலத்தில், நிறுத்து ஆங்கிலத்தில் ஸ்டாப். அடுத்து டான் ஆரம்பிக்குது. 18 வங்கதேச தலைநகர், இது 3வது தலைநகருங்க டாக்கா, இது தலைநகர் வாரம். சரி, 22 இடமிருந்து வலம் கான் ஆரம்பிக்குது. கடைத்தெரு, கடைத்தெருக்கு என்ன சொல்கிறது? பஜாரு. கா வருது. அங்காடின்னு சொல்ல வரான்னு நினைக்கிறேன். அங்காடினா கடை, அங்காடி தெருன்னு சொல்லணும். அங்காடி கடைத்தெரு டேஸ் தெரு அப்படின்னு கொடுத்துருக்கணும். கொடுத்துருந்தீங்கன்னா அங்காடி தெருன்னு சரியாக இருக்கும். இந்த பேரில் ஒரு படம் கூட வந்திருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, 14 மேலே இருந்து கேள்வி இப்படி முடியுது. டேஸ் செய்தவன் டேஸ், பூ செய்தவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும், தப்பு செய்தவன் தண்டனை அனுபவித்தாக வேண்டும். தம்புன்னு வருது. 14 டேஸ் உடையான் படைக்க அஞ்சான், தம்பி உடையான் படைக்க அஞ்சான். 15 மேலிருந்து கேள்வி. அண்ட வெளியில் ஏற்பட்ட பெரும் வெடிப்பை இப்படி குறிப்பிடுவார். இது வந்து நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. இது பேர் வந்து பிக் பேங். நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த நோபல் பரிசு வென்ற விஞ்ஞானி சந்திரசேகர் அவர்கள், டாக்டர் சந்திரசேகர் அவர் வந்து இது சம்மந்தமாக நிறைய ஆராய்ச்சிகள் செய்துள்ளார் பிக் பேங் பற்றி. பார்த்திங்கன்னா வந்து அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பிரபஞ்சம் வந்து ஒரு காலத்தில் கிடையாது. அது உருவாகிறதுக்கு வந்து எப்படி ஆச்சுன்னா மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டதான், மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வெடிப்பு. அந்த வெடிப்பு வெடித்ததில் வந்து அந்த எல்லாம் சிதறி வெளியே வந்த அந்த துகள்கள் தான் வந்து இந்த பிரபஞ்சமாக வந்து உருவாச்சு. அந்த சக்தி வாய்ந்த வெடிப்பு அதில் இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய பால்வெளி, அப்புறம் வந்து இதில் இருக்கக்கூடிய சூரியன், மற்ற நட்சத்திரங்கள், அப்புறம் வந்து பூமி முதலான இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து தோன்றுச்சு அப்படின்ட்டு வந்து ஒரு இது வரும். அதை பற்றி நிறைய படிப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் ஹோல்னு இருக்கும், கருந்துளை. அது வந்து மிகப்பெரிய இந்த ஈர்ப்பு விசை மிக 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 அதிகமானது இந்த பிரபஞ்சத்திலேயே. அது வந்து அதை சுற்றி இருக்கிற நட்சத்திரங்கள்லாம் உள்ளே இழுத்து அதை சாப்பிட்டு விடும். அவ்வளவு வந்து இழுக்கிற நட்சத்திரங்களே இழுக்கிற அளவுக்கு வந்து அதுக்கு ஈர்ப்பு விசை அதிகம் அப்படின்லாம் வந்து நிறைய இருக்குது இதை பற்றி. சரி, 21 இடமிருந்து வலம் பாட முடியுது. இந்திய நெடுஞ்சாலைகளில் காணப்படும் உணவகங்களை இப்படி அழைப்பது உண்டு. இது வந்து தாபா.
அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. சரி, அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். அப்புறம் நேற்று வந்து நிறைய பரிசு போட்டிகள்லாம் கேட்டிருந்தாங்க. பரிசு புதிர்கள் தினமலரில் வாரமலர் வந்திருந்த ஒரு புதிர், அப்புறம் தினத்தந்தியில் 2 புதிர்கள் கேட்டிருந்தாங்க. அதற்கான விடைகள் வேறு வேறு வீடியோக்களில் கொடுத்துருக்குறேன். சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோக்களையும் பார்க்கலாம், அதையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் விடைகளை அனுப்பி வச்சுருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.